எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும் ஆர் தமிழ் யூடியூப் சேனல் அன்பு சொந்தங்களே இந்த யாத்திரை எதற்காக தேவைப்படுகிறது நம்முடைய எதிர்கட்சி தலைவர் மதிப்பு அண்ணன் இடமக யாத்திரை அவருடைய யாத்திரை சென்று கொண்டிருக்கிறது இன்னும் அறுபத்தி மூன்று தொகுதிகள் மட்டும் அவருக்கு பாக்கி இருக்கு நம்முடைய மாநில தலைவர் நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த யாத்திரை அறுபத்தி ஏழு கட்சி மாவட்டத்திற்கு செல்ல இருக்கிறது அங்கேயும் அறுபத்தி ஏழு இங்கேயும் அறுபத்தி ஏழு கணக்கு பாருங்க ஆனால் நிச்சயமாக இந்த கூட்டணி கணக்கு என்பது மக்களுடைய மனசை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கணக்காக மாறி கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை எல்லாம் ஒருங்கிணைக்கணும் கோபத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களை எல்லாம் சந்திக்கணும் ஆளும் கட்சியின் மீது மத்திய அரசின் மீது அன்பால் பாசத்தால் இருக்கக்கூடியவங்க எல்லாம் அரவணைக்கணும் அதற்கு தலைவருடைய யாத்திரை தேவைப்படுகிறது எல்லா இடத்துக்கும் போகணும் பாக்கணும் நம்முடைய தலைவர் செல்லும் பொழுது அந்தந்த பகுதியில நம்முடைய தலைவரை வரவேற்று மத்திய அரசனுடைய பயனாளிகள் எல்லாம் கொண்டு வந்து தலைவரை பார்க்க வைத்து நம்முடைய திட்டத்துல யாருடைய வாழ்க்கையெல்லாம் மாறி இருக்கிறது அதெல்லாம் படம் பிடித்து காட்டி ஆளும் கட்சியின் மீது மாநிலத்துல கோபத்தில் இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அதெல்லாம் கேட்க வைத்து இந்த யாத்திரையை வெற்றிகரமாக நடத்தி முடித்து காட்ட வேண்டிய கடமை ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கும் ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவனுக்கும் இருக்கிறது அன்பு சொந்தங்களே அடுத்த நான்கு மாத காலம் கடுமையாக களத்தில் நீங்க இருக்கணும் மழை பணி புயல் எது வந்தாலும் கூட நம்முடைய இலக்கு நம்முடைய தலைவரை தமிழக மக்களை சந்திக்க வைப்பதற்கான எல்லா முயற்சியிலும் கூட நாம் ஈடுபட வேண்டும் இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்க்கும் பொழுது இருமாப்பாக அமர்ந்திருக்கின்றார் எங்களை எதுவும் தொட்டு விட முடியாது நாங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வரப்போகின்றோம் என்று ஒரு இருமாப்பாக அமர்ந்திருக்கின்றார் அந்த இருமாப்பு எங்கிருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா பணத்தை கொடுத்து வாக்கை வாங்கிவிடலாம் என்கின்ற ஒரு இருமாப்பு நான்கரை ஆண்டுகள்ல அதிகமாக பணத்தை சம்பாதித்து வைத்திருக்கின்றோம் நாங்கள் தேர்தல் வரும் பொழுது பணம் கொடுத்து ஓட்ட வாங்கிறோம் இது ஒன்று இரண்டாவது என்னன்னா அவங்களுடைய இருமாப்புக்கான காரணம் நாங்க பெண்களின் பக்கமெல்லாம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறோம் நிச்சயமா அது வாக்காக மாறும் மூன்றாவது அவங்களுடைய இருமாப்புக்கு காரணம் எங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய கோபத்தில் இருக்கக்கூடிய வாக்குகள் இங்கு அங்க இங்கு அங்க போகும் அந்த ஓட்டு எங்களுக்கு தான் வரணும் அன்பு சொந்தங்களே என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒரு கண்ணாடி கூண்டிலே அமர்ந்து கல்லெடுத்து அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இன்று திமுகவில் இருக்கக்கூடிய தொண்டனுக்கும் தெரியும் அவங்களுடைய தாயையும் தங்கச்சியும் பாதுகாக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வெளியே செல்ல வேண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி வர வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனுக்கு கூட தெரியும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த நான்கரை ஆண்டுகள்ல எண்பத்தி எட்டு பேர் கள்ளச்சாராயத்தில் கள்ளக்குறிச்சியை மட்டும் சின்ன சின்ன ஊரிலும் ரெண்டு பேர் மூன்று பேர் நான்கு பேர் எண்பத்தி எட்டு பேர் கள்ளச்சாராயத்தில் இறந்திருக்கிறார்கள் இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய மாநிலம் மகாராஷ்டிராவிற்கு பின்பு தொழில் துறையிலே புரட்சி காட்டக்கூடிய ஒரு மாநிலம் கள்ளச்சாராய சாவு என்பது எண்பத்தி எட்டு பேர் நான்கரை ஆண்டுகள்ல இந்தியாவில எங்கேயும் கிடையாது அந்த அவமானம் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் யோசிச்சு பாருங்க கரூர்ல இரண்டு மூன்று வாரத்திற்கு முன்பு நாற்பத்தியோர் அப்பாவி பொதுமக்கள் கரூர்ல இறந்திருக்கிறாங்க என்னங்க தப்புன்னாங்க ஒரு கூட்டத்துக்கு வர்றாங்க கூட்டம் பாதுகாப்பாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையில காவல்துறை அங்க இருப்பாங்க நூறு காவல்துறை கூட அங்கே பாதுகாப்புக்கு போடப்படவில்லை நூறு பேர் கூட நேற்று பகஜன் சமாஜ்வாடி கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட் அவரை கொலை செய்த குற்றவாளி நம்பர் ஒன் குற்றவாளி இறந்த பொழுது நேற்று அந்த குற்றவாளியினுடைய ஈம காரியத்திற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு எத்தனை பேரை போட்டாங்க தெரியுங்களா ஆறு டெப்புட்டி கமிஷனர் மூன்று ஜாயின்ட் கமிஷனர் நாற்பத்தி இரண்டு இன்ஸ்பெக்டர் எண்பத்தி ஏழு சப் இன்ஸ்பெக்டர் ஆயிரத்தி நூறு பேர நேற்று ஆம்ஸ்ட்ராங்னுடைய கொலை வழக்குல குற்றவாளி ஒன்றாக இருந்தவனுக்கு நேற்று அத்தனை பேரை பந்தோபஸ்து கொடுத்துருக்காங்க ஆனா கரூர்ல நூறு பேர் இதுலயே உங்களுக்கு தெரியும் திமுக ஆட்சியினுடைய அக்கறை எங்க இருக்கு அவர்களுடைய கண்கள் எங்க இருக்கிறது என்பது வெளிவாக தெரியும் அன்பு சொந்தங்களே ஆமாம் தமிழகம் மாறி இருக்கிறது அது எந்த மாற்று கருத்து இல்லை என்ன மாறி இருக்கு ஆட்சிக்கு வந்த பொழுது முதலமைச்சர் அவங்க வேட்டி கட்டினாங்க இன்னைக்கு முதலமைச்சர் அவங்க பேண்ட் போடுறாங்க இது மாதிரி இருக்கு இது மாதிரி இருக்கா மாதிரி மாறி இருக்கு வேட்டி கட்டினவர் பேண்ட்டுக்கு மாறி இருக்காரு வயசானதை காட்டக்கூடாது கொஞ்சம் பேண்ட் போட்ட இளமையா தெரியணும் முதலமைச்சர் பேண்ட் போடுறாரு முதலமைச்சர் பேரை ஸ்பெயின்ல புட்பால் விளையாண்டு இருந்த பேரை நான்கரை ஆண்டுகள் கழித்து தமிழகத்துல சினிமா நடிகராக அடுத்த படத்துல இன்பி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி அவருடைய அவருடைய சமூக புகைப்படம் எடுத்து போடுவார் மக்களோட புகைப்படம் போடவே மாட்டார் காலையில் நாயோட மட்டும்தான் போடுவார் ஒரு கருப்பு கலர் நாய் அந்த நாய் ஆட்சிக்கு வந்த பொழுது மீச கருப்பா இருந்தது இப்ப அந்த நாய்க்கு மீச வெள்ளையாயிருக்கு இந்த மூன்று மட்டும்தான் தமிழகத்துல கடந்த நான்கரை ஆண்டுகள்ல இந்த மூறு மட்டும்தான் மாறி இருக்கு வேட்டியிலிருந்து பேண்ட் ஸ்பெயின்ல புட்பால் ஆன போன பையனுக்கு சினிமா ஹீரோ ரெட் ஜெயின் ப்ரொடக்ஷன் கம்பெனியினுடைய சிஇஓ மீச வெள்ளையா இருந்த நாய் இன்னைக்கு மீச கருப்பா இருக்கு இந்த மூன்றை தவிர தமிழகம் எங்கேயும் மாறவில்லை கொலை காடுகளாக நகரத்திலிருந்து கிராமத்து வரை ஆணவ படுகொலைகளாக பார்க்கின்ற இடத்துல எல்லாம் எட்டு திக்கிலும் கூட மக்கள் மாண்டு கொண்டிருக்கின்றார்கள் முதலமைச்சருக்கு அதை பத்தி கவலை இல்லை அவர் எங்கயாச்சும் போய் இப்படி கை காட்டணும் நாலு பேர் வரணும் அதே கரூருக்கு போவாரு அங்கேயே ஆண்டுகளுக்கு முன்பு மிக மோசமான அமைச்சர் செந்தில் பாலாஜி மிக மோசமான ஐந்து ஆண்டுகள் கழிச்சு போய் இவரை விட உலகமாக உத்தமன் யாருமே இல்லை என்று சொல்வார் இன்னைக்கு இதையெல்லாம் தாண்டி மக்களுக்கு நல்லது செய்யுங்கன்னா இன்னைக்கு மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய பொதுமக்களை நாம யாரும் நோயாளி என்று சொல்லக்கூடாதாமா மருத்துவ பயனாளி என்று சொல்லணுமா என்னையா விஞ்ஞான கண்டுபிடிப்பு நோயாளின்னு சொல்லிடாதீங்க மருத்துவ பயனால் இதையே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களோ அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிய நாமளும் சாராய் அமைச்சர் இது மட்டும்தான் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது நோயாளின்னு கூப்பிடாதீங்க மருத்துவ பயனால் அதையெல்லாம் தாண்டி அன்பு சொந்தங்களே தன்னுடைய பெயரிலேயே திட்டங்களை அறிவிப்பது மூன்று வருஷமா நான்கு வருஷமா என்ன என்ன சாதனை பண்ணிருக்கிறீங்க கலைஞர் கருணாநிதி ஐயா பேர்ல ஒரு சாலைக்கு பேர் வைப்பாங்க போர் அடிச்சு போனா கத் பத்து நாள் கழிச்சு கலைஞர் கருணாநிதி ஐயா பேர்ல ஒரு சிலை திறப்பாங்க அதுவும் போர் அடிச்சு போச்சுன்னா கலைஞர் கருணாநிதி ஐயா பேர்ல விழா எடுப்பாங்க அதுவும் போர் அடிச்சுன்னா கோபாலபுர கொத்தடிமைகள் அவர்களுக்கு அவர்களே பாராட்டு விழா நடத்துவாங்க இந்த நான்கை தவிர தமிழகத்துல நான்கரை ஆண்டுகள்ல நடந்த ஒரு சாதனையை நீங்க சொல்லுங்க அதனால்தான் அன்பு சொந்தங்களே நம்முடைய கடமை இந்த ஆட்சி தூக்கி எரியப்பட வேண்டும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தண்டனும் தலைவனும் நாம் முடிவெடுத்திருக்கிறோம் அடுத்த முதலமைச்சராக இதற்கு முன்பு முன்னாள் முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் ஆட்சி கட்டலுக்கு வர வேண்டும் என்கின்ற முடிவு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எடுத்து இங்கே சென்னையிலே இந்த கூட்டணி அமைக்கப்பட்டு எந்த வாக்கும் கூட சிந்தாம சிதறாம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய இந்த வாக்கு எல்லாம் இந்த பக்கம் வரணும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரணும் ஐயா உங்களுக்கு யார பிடிக்குதோ சினிமா தேட்டருக்கு போங்க அடிங்க ஹீரோ படம் பாருங்க வெளியே வாங்க அதோட முடிஞ்சு போச்சு சினிமால நடிக்கிறவங்க நன்றாக ஆளுவார்கள் என்று நினைத்தால் அது வேண்டாம் அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை நம்முடைய வாக்கு சிந்தாம சிதறாம தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு ஒரு வாக்கையும் கொண்டு வர வேண்டிய கடமை நமக்கு இருக்கு யாராவது நான் மாத்தி போடுறேன் மாத்தி யோசிக்கிறேன்னா சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு பத்தாண்டு காலம் ஆட்சியை மாற்றத்தை பாருங்க எதற்கு நான் இதை திரும்ப திரும்ப சொல்லுகின்றேன் என்றால் இன்னைக்கு மனதில் இருக்கக்கூடிய அஸ்திரம் வாக்கு பிளவு ஏற்பட்டால் நாங்கள் ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்கின்ற மமதை அகங்காரம் அதை உடைக்கணும் முழுமையாக நம்முடைய வாக்குகள் நமக்கு வரணும் கட்சியினுடைய வாக்குகள் வரணும் பொதுமக்களுடைய வாக்குகள் நமக்கு வரணும் திமுகவுக்கு எதிரில் இருக்கக்கூடிய வாக்குகள் நமக்கு வரணும் அதற்காகத்தான் இந்த யாத்திரை நம்முடைய கட்சி நண்பர்கள் மட்டும் கூட்டத்துக்கு வந்து மாநில தலைவரை பார்த்துவிட்டு விட்டு செல்வதற்காக யாத்திரை இல்லைங்க இன்னும் முடிவு செய்யாத ஒருத்தரை நீங்க அழைச்சிட்டு வாங்க யாத்திரை நயினாரண்ணன் நம்முடைய ஊருக்கு வரும் பொழுது நம்முடைய கட்சி சொந்தங்களுக்கு எங்களுடைய தலைவர்களுடைய அன்பான வேண்டுகோள் நீங்க வாங்க கட்சியில இல்லாத ஒருத்தரை கூட்டிட்டு வாங்க அதுதான் இந்த யாத்திரையினுடைய சாதனையா இருக்கணும் கட்சியில் இல்லாத ஒருத்தர் வந்து அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசுவதை கேட்கணும் அதே போல இன்னும் தொகுதியில அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவதை கேட்கணும் அதை கேட்டுவிட்டு அவர்களுடைய மனசை மாற்றி வைப்பது தொண்டனுடைய கடமை நிச்சயமாக இந்த யாத்திரை வெற்றி அடையும் காரணம் நேற்று முருகபெருமானுடைய அருளை பழனியில் பெற்று இன்று மீனாட்சி தாயினுடைய அருளை பெற்று அண்ணன் பொன்னான் அவர்கள் சொன்னதை போல தமிழுக்கான தலைநகரமாக இருக்கக்கூடிய மதுரையில இந்த மண்ணில இந்த யாத்திரை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது நிச்சயமாக இது வெற்றி மட்டும்தான் அடையும் அதனால் கண்டிப்பா நீங்க அரசியல்ல நடுநிலைமையாக இருக்கக்கூடிய இந்த கூட்டத்துல பங்கேற்க வைக்கணும் ஆயிரம் பேர் ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் எத்தனை பேர் வந்தாலும் பாதிக்கு பாதி அரசியல் கட்சியில் பொதுமக்களை கூட்டிட்டு வாங்க இங்கே குழந்தைகள் வந்தால் பாதுகாப்பாக செல்வார்கள் அந்த உறுதிமொழி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி உங்களுக்கு கொடுக்கும் பெண்கள் வந்தால் பாதுகாப்பாக இந்த யாத்திரையிலிருந்து வீட்டுக்கு போவாங்க அந்த உறுதிமொழிய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி அன்பு சொந்தங்களே நம்முடைய தொண்டருடைய கடமை இது கூட்டிட்டு வந்து பார்க்க வச்சு அவர்களுடைய மனதை புரிய வைத்து எதற்காக திடகாத்திரமான ஒரு ஆட்சி சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொல்றாங்க சுவர்ண ஆந்திராவாக நான் மாற்ற முயற்சிக்கின்றேன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேட்காம எனக்கு நிதி கொடுக்கிறாங்க ஆனா திமுக ஆட்சி பாத்தீங்கன்னா டெல்லிக்கு போனாலே வம்புச்சண்டை போடுறதுக்காக போறாங்க ஒரே ஒரு உதாரணத்தை சொல்றேன் தமிழ்நாட்டுல காஞ்சிபுரத்துல ஒரு மருந்து செய்யறாங்க அந்த மருந்து மத்திய பிரதேசத்துக்கு போகுது சிந்துவாராங்கிற பகுதியில அந்த மருந்தை குடித்து இருபத்தி மூன்று குழந்தைகள் இறக்குறாங்க எப்படி கோல் போடுறாரு மத்திய அரசனுடைய மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் கொஞ்சம் அப்படி இருந்திருக்கணும் அப்படி சொல்லிவிட்டு அடுத்த நாள் தமிழக அரசிலே பணிபுரியக்கூடிய இரண்டு மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்றாங்க அப்ப இதுல என்ன விசேஷம் அந்த காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய மருந்து கம்பெனி கடந்த நான்கரை ஆண்டுகள்ல ஒரு முறை கூட தமிழக அரசின் சார்பாக உள்ளே சென்று அதனுடைய செக் பண்ணல ஆண்டாக உள்ள மத்திய பிரதேச ராஜஸ்தான் மூன்று குழந்தைகள் இருபத்தி ஆறு பேர் இருந்திருக்கிறார் ஏன் ஆட்சி செய்யறதுக்கு முதலமைச்சருக்கு தெரிஞ்சாத்தான ஒரு ரிவ்யூ மீட்டிங் எடுப்பாரு முதலமைச்சருக்கு எப்படி ஆட்சி நடத்துவது என்று தெரிந்தால் மட்டும் தானே ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை கேள்வி கேட்பார் அப்பதான் நடக்கும் ரிவியூ மீட்டிங்கே நடக்கத் தெரியாத ஒரு முதலமைச்சர் வெறும் பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டு அவருடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்காக மட்டும் பாடுபட்டு பெண்கள் சாவலா குழந்தைகள் சாவலா கள்ளச்சாராயம் குடிச்சு யாரு வேணாலும் சாகலாம் ரோட்ல நடந்து போகும்போது நாய் மாதிரி யார் வேண்டுமானாலும் வந்து அருவாலை வச்சு வெட்டலாம் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் ஆனா அவங்க குடும்ப பாதுகாப்பா இருக்கும் ஆனா இந்தியால மத்த ஊர்ல குழந்தைகளும் சாவலாம் அந்த அளவுக்கு இந்த ஆட்சி வந்திருக்கிறது அன்பு சொந்தங்களே மறுபடியும் உங்களுக்கு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் இதை விட்டு விடாதீர்கள் விட்டு விடாதீர்கள் விட்டு விடாதீர்கள் நமக்கு இது கடைசி வாய்ப்பு அரிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான கூட பங்கேற்கின்றோம் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவருடைய பெயரை சொல்ல முடியவில்லை என்கின்ற வருத்தத்திலே கீழே இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு தொண்டர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து அடுத்த நான்கு மாதங்களுக்கு நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயனார் நாகேந்திரனுடைய யாத்திரையில் அனைவரும் பங்கேற்று கட்சி சார்பில்லாத ஒரு மனிதரை அழைத்து வந்து அவர்களை இந்த யாத்திரையில பங்கெடுக்க வைத்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அறுபத்தி ஏழு தொகுதிகள் பாக்கி இருக்கக்கூடிய யாத்திரையும் வெற்றிகரமாக நிறைவு செய்து நம்முடைய அறுபத்தி ஏழு கட்சி மாவட்டம் அதையும் வெற்றிகரமாக நிறைவு செய்து இந்த யாத்திரை இரண்டும் சங்கமிக்கும் பொழுது இவிஎம் மிஷின் தேவையில்லை தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் வந்தது என்று மக்கள் சொல்வார் அதற்காக கடுமையாக உழைப்போம் என்று சொல்லி யாத்திரைக்காக பின் இருக்கையிலிருந்து பாடுபடக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவருக்கும் நம்முடைய அகில இந்திய பொறுப்பாளர்கள் ஐயா பொங்கிலெட்டி சுதாகர் ரெட்டி அவர்கள் ஐயா அரவிந்த் மேனன் அவர்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் கூட்டணி கட்சிகளுடைய பெருமை மிகுந்த தலைவர்களுக்கும் பெருமை மிகுந்த தொண்டர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன் கருத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அரிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்